வசந்தி அக்கா, நான் முருங்கைக்காய பறிச்சு பறிச்சு போடுறேன், புடிச்சுக்கக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் புடிச்சுக்கிறேன். யாட்டிகள முருங்கை மரத்துக்கு கீழ வரைக்கும் முருங்கைக்காய் தொங்கிக்கிட்டு தானடி கிடக்கு, உச்சியில தான் பறிக்கணுமா? அதெல்லாம் பிஞ்சு முருங்கைக்காய் மொட்டை ஆச்சி, அத குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. அந்த அந்த உச்சியில கிடக்கு ஒரு நல்ல சதக்காயா, அதை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா அம்புட்டு ருசியா இருக்குமே. ஆ சின்ன பொண்ணு பார்த்து முருங்கைக்காய போடுறீ, தலையில வந்து விழுகுது.
சரி சரி, சத்தம் போடாதீங்க. உங்க விட்டு முருங்கைக்காய் மரம் மாதிரி இல்ல சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கீங்க. புடிங்கக்கா. இந்தாங்க முட்டை ஆச்சி. வசந்தி அக்கா போதுமா? ரொம்ப நேரமா மரத்திலேயே தொங்கிக்கிட்டு இருக்கேன்க்கா, கைகாலெல்லாம் வலிக்குது.
ஆ போதுமுடி, இறங்கு. இதுவே நிறைய தேன் பறிச்சிருக்க, வா வா. சின்ன பொண்ணு நல்ல சதக்காயா பறிச்சு கொடுத்துருக்கடி. அடுத்தப்பளையும் வாடி, இன்னும் நிறைய பறிப்போம். இந்த முருங்கைக்காயை நான் ஒரு மாசம் குழம்பு வச்சு குடிப்பேனே. நீ வந்தனால தாண்டி மரத்துல ஏறி நல்ல சதக்காயா பறிச்சு கொடுத்த, இல்லைனா பிஞ்சு காயத்தான் பறிச்சுட்டு போயிருந்திருப்பேனா. சரிங்கட்டி, அதான் முருங்கைக்காய் பறிச்சாச்சுல, வாங்கிட்டு போவோம், தோட்டக்காரர் வந்திருப்பாரே.
அக்கா முருங்கைக்காயை இப்படி திருடி சாப்பிட போறோமே, பாவக்கா ராமசாமி.
அவன் கிடக்கான். அன்னைக்கு ஒரு நாள் நேர்மையா போய் ஒரே ஒரு முருங்கைக்காய் தாங்கன்னு கேட்டேன்டி, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். உச்சி கையில கூட காக்கா விரட்ட மாட்டாருடி. இவருக்கெல்லாம் இப்படி செஞ்சாத்தேன் சரி, வாடி போவான். பாட்டி வாங்கடி, அங்கிட்டு போய் பேசுவோம், தோட்டத்திலேயே நின்னு பேசுவாள்ல.
சரி ஆச்சி, வாங்க போவோம்.
நீங்க தான் தினமும் என் தோட்டத்துல முருங்கைக்காய் திருடிக்கிட்டு இருக்கீங்களா?
ராமசாமி அண்ணே, அது வந்து அது இந்த சைடு போய்கிட்டு இருந்தானே, அதான் கீழே முருங்கைக்காய் ரெண்டு கீழே கிடந்துச்சு, அதான் எடுத்துட்டு போறோம்னே.
ஏ பொம்பளைகளை, என்னை பார்த்தா முட்டாள் மாதிரியா தெரியுது. ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காயை பறிச்சு தலையில வச்சுக்கிட்டு கீழே விழுந்து கிடந்துச்சு, கீழே விழுந்து.
ஐயையோ, இந்த வசந்தி அக்கா பேச்சை கேட்டு திருட வந்தது தப்பா போச்சே, வசமா மாட்டிக்கிட்டோமே.
ஏமா நீ அந்த முனியம்மா உன் மருமக தானமா, நீனுமா சேர்ந்து திருடிக்கிட்டு கிடக்க?
அது வந்து அது நான் திருடலாம் வரலனே, சும்மா தான் இந்த சைடு வந்தேன். பாருங்க, என் கையில கூட முருங்கைக்காய் இல்ல, நான் சும்மா வேடிக்கை பார்க்கத்தே வந்தேன்.
நிறுத்துமா, மூணு பேரும் திருட வந்துட்டு என்னமா கதை சொல்லிக்கிட்டு கிடக்க? உங்க எல்லாரையும் கட்டி வச்சு உதைக்காம விட மாட்டேன், பஞ்சாயத்துல நிறுத்தாம விட மாட்டேமா. டேய் கபாலி, அந்த கயத்தை எடுத்துட்டு வாடா.
ஐயையோ, நான் இல்லப்பா.
பாட்டி மீனா, அம்மா சாப்பிட்டியாமா? நான் எங்க டீ சாப்பிட்டேன், உன் அண்ணன் பொண்டாட்டி இன்னும் பச்சை தண்ணிய கூட கண்ணுல காமிக்கல டீ. வயிறு வேற கப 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 கபன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னாலயே ரூமுக்குள்ள ரெஸ்டே எடுக்க முடியலம்மா, வயிறு ரொம்ப பசிக்குது. ராதிகா, ராதிகா, என்ன நீ கூப்பிட்டீங்களா? மணி எத்தனை ஆச்சு, இன்னும் சோறு பொங்கி போடாம அடுப்படிக்கலையே என்ன கொடையிற? அண்ணி, உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு சாப்பாடு தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ருசியா செஞ்சு கொடுக்கணும்ல, அதான் பொறுமையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ அதுக்குன்னு இம்புட்டு பொறுமையா இப்படி சமைச்சா நாளைக்கு தான் சோத்த போடுவோம் போல இருக்கு. சீக்கிரமா போடுடி, எனக்கு வேற வயிறு பசிக்குது. பாட்டி, என் மகளாலேயே பசிய பொறுக்க முடியல, ஒரு கிழவிய போட்டு இந்த பாடு படுத்துறாளே, சீக்கிரமா சமைச்சு கொண்டு வாட்டி.
அண்ணி கூல் கூல், ருசியா சாப்பிடணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ண தானே செய்யணும். இங்க பாரு ராதிகா, நான் வேணா வெயிட் பண்ணலாம், ஆனா எங்க வீட்டுக்காரர்லாம் வெயிட் பண்ண மாட்டாரு. என் புருஷன் வீட்ல எல்லாம் டானு ஒரு மணி எடுத்தா சாப்பாடு போட்டுருவாங்க. இங்க வந்து மூணு மணி ஆகியும் சாப்பாடு போடலைன்னா நம்மள பத்தி என்ன நினைப்பாரு எங்க வீட்டுக்காரரு? அண்ணி ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? பாதி வேலை முடிஞ்சிருச்சு அண்ணி, இன்னும் கொஞ்சோண்டு தான். நீங்க எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருங்க, போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். சீக்கிரம் போ ராதிகா, எங்க வீட்டுக்காரையும் கூப்பிடுறேன். ஆ சரி அண்ணி, இந்த போய் எடுத்துட்டு வரேன். பாட்டி மீனா, இவ்வளவு நாள் உன் நொண்ணே பொண்டாட்டி நீ நல்லா ஏமாத்திருக்காட்டி. சமைக்க தெரியாது, அது தெரியாது, இது தெரியாதுன்னு. பாரு, நீ வேலை செய்யவும் டக்கு டக்கு டக்குன்னு வேலை எல்லாம் நடக்குது. அம்மா, இந்த காலத்துல அப்பாவியா இருந்தா பொழைக்கவே முடியாதுமா. ரெண்டு எகுறு எகுறுனாத்தே நம்ம வழிக்கு வருவாங்க. சரிம்மா, வாசனை வேற கப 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 கபன்னு வருது. சீக்கிரம் உட்காருமா, சாப்பாடு எடுத்துட்டு வருவா, சாப்பிடுவோம். ஆ சரி டி, மருமகனையும் சத்தம் போடு. யோ மனுஷா, ஊருக்கு வந்ததுல இருந்து அந்த ரூமுக்குள்ளேயே முட்டை போட்ட கோழி மாதிரி உள்ளக்கையே அடைஞ்சு கிடக்கியா, வெளியில வந்து தொலை. சீக்கிரம் வாயா, உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு வைக்க சொல்லியிருக்கேன். அப்புறம் உனக்கு இல்லாம நானே தின்னு தீர்த்துருவேன் பாத்துக்க.
ஆ இந்த வாரம் மீனுமா?
அம்மா அவங்க வாரேன்னு சொல்லிட்டாங்க, நீ கீழே உட்காருமா. அண்ணி, என் சமையல் எப்படி இருக்கு? ஒண்ணுமே சொல்லாம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. ம், சொல்ற அளவுக்கு அவ்வளவு ஒண்ணும் நல்லா இல்ல, அதான் வாயை மூடிக்கிட்டு தின்னுக்கிட்டு கிடக்கேன்.
மீனுமா, சாப்பாடு எல்லாம் நல்லா தானே இருக்கு, ஏன் தங்கச்சி மாவை திட்டிக்கிட்டே இருக்க?
யோ, எல்லாம் எனக்கு தெரியும்யா. நல்லா இருக்குன்னு சொன்னா தலைக்கு மேல ஏறி நின்னுக்கிட்டு எகத்தாளம் காட்டுவா. நல்லா இல்லைன்னு சொன்னா அடங்கி ஒடுங்கி இருப்பாயா? அத்தே, நீங்க சொல்லுங்க தே, நான் சமைச்ச சாப்பாடு நல்லா இல்லையா? நம் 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 நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. நம் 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 நம். ச்சே, இவங்களுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சோம், ஆனா நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டாங்களே. ஆனா நல்லா இல்லாத சாப்பாடு சாப்பிடுற மாதிரி தெரியலையே, நல்லா மாங்கு மாங்கு தானே தின்னுக்கிட்டே இருக்காங்க.
அம்மாடி தங்கச்சி, அந்த பொரிச்ச மீன் தட்டை ரொம்ப நேரமா கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்க, கை வலிக்க போதுமா?
என்னண்ணே?
இங்கிட்டு குடுமா.
ம், இந்தாங்கண்ணே. தின்னி முட்டை தின்னி முட்டை, இப்படி அலையுதே. இங்க பாரு ராதிகா, அதான் சோத்த போட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிட்டீல. இப்ப எதுக்கு நீ சம்பந்தம் இல்லாம இங்க நின்னுகிட்டே இருக்க? அடுப்படிக்குள்ள போய் பாத்திரம் பண்டம் கிடக்கும், போய் விளக்கி வை. இப்படியே திரு திருன்னு எங்களையே பாத்துக்கிட்டு இருந்தா எங்களுக்கு வயிறு வலிக்கும். பாட்டி மீனா, ஏன்டி சத்தம் போடுற? நீ சமைக்க சொன்ன மாதிரி வகை வகையா செஞ்சு கொடுத்திருக்கல்ல, அவளும் போய் சாப்பிடட்டும். ராதிகா போய் சாப்பிடுமா. அம்மா நீ சும்மா இருமா. ஆண்டி மக்கா மீனா கோவப்படுறவ, அதான் சமைச்சு முடிச்சிட்டாலே, அதான் சாப்பிட சொன்னேன், அதுக்கு ஏன்டி இம்புட்டு கோவப்படுற? அம்மா, நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மீன் குழம்பு தீந்து போச்சு, பொரிச்ச மீன் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்மளுக்கு சோறு வேணும். ராதிகா இருந்தா தானே வந்து கொண்டு வந்து கொடுப்பா. அவ உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அவளை கூப்பிட முடியுமா? இங்க பாரு ராதிகா, பாத்திரம் மண்டத்தை விளக்கிக்கிட்டு இரு, நாங்க எப்ப வேணாலும் கூப்பிடுவோம். கூப்பிட்டோம்னா உடனே ஓடியா. ஆ சரி அண்ணி. நம்ம அம்மா வீட்ல எப்படி அதிகாரம் போட்டுக்கிட்டு சப்பனங்கால் போட்டுக்கிட்டு நல்லா தின்னுக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்மளுக்கே ஆப்பு வைக்க ஒருத்தி வந்துட்டாளே. எங்க அண்ணி எங்க எங்க அண்ணி நான் சாப்பிட்டது போகத்தே அவங்க மிச்சம் சாப்பிடுவாங்க. ஆனா இவ என்னை சாப்பிடக்கூடாது பாத்திரம் கழுவுன்னு சொல்றா. அண்ணி அண்ணி இப்பதான் அண்ணி உங்க அருமை எனக்கு புரிஞ்சிருக்கு. அண்ணி நீங்க எனக்கு அண்ணி இல்ல, அண்ணி இல்ல, அம்மா அம்மா. லா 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 லா. சபா, எம்புட்டு வேலை. என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் பார்த்து நல்லா டயர்டா இருக்கே. காலையில இருந்து நம்ம வேற சாப்பிடல, வயிறு வேற பசிக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே நிப்போம். அண்ணி எந்நேரம் வேணாலும் நம்மள கூப்பிடலாம். ஆனா என்னால நிக்க முடியலையே, தலைய சுத்திக்கிட்டு வருதே. அண்ணி கூப்பிடுறதுக்குள்ளேயும் கொஞ்சம் சோத்த போட்டு லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுருவோம். ஆகா, சாப்பாடு என்ன டேஸ்டா இருக்கு. இவ்வளவு சாப்பாடை நான் தான் செஞ்சேனா? ஆனா அண்ணி சாப்பாடு ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. கடக்கா குதிரவாளுக்காரி, நான் நல்லா சமைச்சிட்டேன்னு சொல்லி போறாம. நல்ல பெரிய மீனை எடுத்து நம்ம முதல்ல சாப்பிடுவோம். அப்படியே அப்படியே சாப்பிடுவேன். ஆஹா, என்ன ருசி என்ன ருசி. நான் பொரிச்ச மீனா அம்புட்டு ருசியா இருக்கு. இன்னும் ஒரு மீன் எடுத்து நல்லா சாப்பிடுவோம். அம் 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 அம். ஏய் ராதிகா, பொரிச்ச மீன் தீர்ந்து போச்சு பாரு, எடுத்துட்டு வா. இங்க பாருமா, எம்பிட்டு நேரமா மீனை எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காதுல விழுகாத மாதிரி அடுப்படிக்கல என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ம்ஹும், பாத்தியாமா உன் மருமகளே? ஃபுல் போடு போடுறாளே அடுப்படிக்கல உட்கார்ந்துகிட்டு. ஆட்டி மீனா, எம்பிட்டு நேரமா வேலை பார்த்தாலாட்டி தின்னுட்டு போகட்டும் முடி. எம்மா, நான் என்ன திங்க வேணாம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம தின்னுக்கிட்டு இருக்கோம்ல, அர்ஜென்ட்டுக்கு கூப்பிட்டா வராம என்ன ஃபுல் கட்டு கட்டுறா? தின்னி பண்டாரம். பாத்தியாமா சுடிதார் கறிக்கு கொழுப்ப தின்னுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பத்தலையா, இன்னும் மீன் மீன் வேணுமா? மீன், அதுவும் முள்ளு மீன் வேணுமா? பாட்டி மீன் தானடி கேக்குறா, ரெண்டு எடுத்து வையிட்டி. என்னம்மா புதுசா மருமகளுக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது. நானும் உங்க மருமையனும் இன்னும் சரியா கூட சாப்பிடல. ஆனா இந்த சுடிதார்காரி இலைய பாருமா எம்பிட்டு அள்ளி வச்சு திங்கிறானே. என்னையே இங்க பாருமா, உன் மருமகளை கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்காம மீன் முள்ளு மீன் தான் வேணுமா? என்ன இவ வாய திறந்த மேனிக்கே மீனு முள்ளு மீனு முள்ளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? இப்படி அவ கேட்க மாட்டாளே, நம்மகிட்ட கேக்குறவளும் கிடையாது. எடுத்து வச்சு நல்லா திம்பா.
அத்தை அத்தை, தொண்டை தொண்டையில மீன் முள்ளு மீன் முள்ளு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
ஐயா மீனா, இவ என்ன சொல்றான்னு தெரியுதாடி? உன் மருமகளுக்கு முள்ளு இருக்கிற மீன் வேணுமா, அதான் கத்திக்கிட்டு கிடக்கா. ஏய், இல்லடி மீனா, அவ தொண்டைக்குள்ள மீன் முள்ளு குத்திக்கிருச்சாம்டி. ஆ?
அண்ணே அண்ணே, தொண்டையில முள்ள குத்திக்கிச்சு அண்ணே, வலிக்குது அண்ணே.
என்னம்மா சொல்ற ரா- ரா- ராதிகா, தொண்டையில முள்ளு குத்திக்கிருச்சா? அ, ஐயோ, சோத்த நிறைய முழுங்க வேண்டியதானமா, முள்ளு போயிரும்.
அண்ணே மழங்கிட்டண்ணே, ஆனா முள்ளு போக மாட்டேங்குது. தொண்டை தொண்டைக்குள்ள இருக்கு.
எம்மா, என்னம்மா இப்படியே நிக்கிற? ஏதாச்சும் வைத்தியம் இருந்தா சொல்லுமா. தொண்டைக்குள்ள முள்ளு மாட்டிக்கிட்டே இருக்கா. அடியே, எனக்கு என்ன டீ வைத்தியம் தெரியும்? முள்ளு தொண்டைக்குள்ள மாட்டிக்கிருச்சுன்னா சோத்தத்தையே உருட்டி உருட்டி முழுங்குவாங்க. ஐயையோ, அப்ப நான் ஆஸ்பத்திரி வேணா கூட்டிட்டு போவோமாம்மா?
அண்ணே அண்ணே, ஆஸ்பத்திரியில வேணாண்ணே, அப்புறம் என் கழுத்து அறுத்துருவாங்க.
ஏம்மா ராதிகா, ஆஸ்பத்திரி போனாதாம்மா முள்ளை எடுக்க முடியும். இப்படியே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பாரு. வா, எந்திரி, ஆஸ்பத்திரி போவோம்.
நான் எங்கேயும் வர மாட்டேன். அம்மா வலிக்குது, நான் எங்கேயும் வர மாட்டேன். எங்க எங்க அண்ணிக்கு போன போட்டு வர சொல்லுங்க.
ஏட்டி மீனா, அவளுக்கு பெரிய முள்ள தொண்டையில மாட்டிக்கிச்சு நிக்குது உள்ளடி. அதான் அண்ணி கறிய வர சொல்றா. சீக்கிரமா போன் போட்டு வர சொல்லுடி. ஆ, ஆ, இந்த இந்த போன் போட்டு வர சொல்றேம்மா.